பெண்களின் தாலியை அறுத்தோம், அது பெரிய சாதனை. இதெல்லாம் எதுல வருது? டெவலப்மெண்ட்ல வருது, தேர்தல் அரசியல். இந்த அரசியலில் கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தீய வைத்து கொளுத்தி விட்டு மக்கள் அரசியலை நோக்கி செல்வதுதான் தமிழ் தேச அரசியல். தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் எடுக்கிற அரசியல். இதுதான் இந்த நிலத்திற்கு தேவையான தூய அரசியல். இவர்கள் என்ன செய்வார்கள்? நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம். எது? ஏமாற்று, ஏமாற்று. அவனுக்கு தெரியும் ரத்து செய்ய முடியாதுன்னு. ஏன் கொண்டு வந்தவனே அவன் தான். என்ன சிரிக்கிற? நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் பெருமக்கள். கூட இருந்து கும்மி அடித்தது யார்? திராவிட.